நாங்க ரொம்ப புத்திசாலி அப்படின்னு மார்த்தட்டிக்கிற மாமியார் மருமக சாரதா Anamika ஒரு நாள் ரோட்ல வேலை தேடி அலைஞ்சுகிட்டு இருந்தாங்க. மருமகளே, எப்படியாவது நம்ம ஒரு வேலைய தேடி இவங்க ரொம்ப புத்திசாலின்னு பாராட்ட வாங்கணும். அத கேட்டு அப்பாவும் புள்ளையும் மூக்கு மேல விரல் வைக்கணும். ஆமா அத்த, நான் கூட அப்பையில இருந்து இதையே தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா வேலைக்காக எங்க போய் யார கேக்குறது அத்த? வழியில யார் கிடைக்கிறாங்களோ அவங்கள வேலை வேணும்னு கேப்போம். யார் வேலை கொடுக்கறாங்களோ அவங்க கிட்ட போய் வேலை செய்வோம். கண்டிப்பா அவங்க புத்திசாலித்தனமா நம்ம பண்ற வேலைய பார்த்து பாராட்டுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் அப்பாவையும் புள்ளையையும் வர சொல்லலாம். பலே அத்த, அப்ப அவரும் மாமாவும் நம்மள கிண்டல் பண்ணதுக்கு நம்ம ரெண்டு பேரையும் பார்த்து சாரி சொல்லணும் அத்த. ஆமாண்டிம்மா அப்படின்னு பேசிக்கிட்டே போயிட்டு இருக்கும்போது ரோட்ல ஒரு இடத்துல ஒரு பானிபூரி கடை இருந்துச்சு. மாமியாரும் மருமகளும் அந்த பானிபூரி கடைக்கு வந்தாங்க. அந்த கடைய நடத்திக்கிட்டு இருக்க சரோஜா மாமியாரையும் மருமகளையும் பார்த்து, சொல்லுங்க, என்ன சாப்பிடுறீங்க? அடடே, நான் சாப்பிட வரலமா, உன்கிட்ட ஏதாவது வேலை இருக்குமான்னு கேட்க வந்தேன். என்கிட்ட வேலை செய்ய வந்தீங்களா? ஆமாங்க, நானும் என் மாமியாரும் ரொம்ப புத்திசாலிங்க. நீங்க எந்த வேலை கொடுத்தாலும் சூப்பரா செய்வோம். எங்க வேலைய பார்த்து உங்களால பாராட்டாம இருக்க முடியாது. எங்க வீட்ல உள்ளவங்கள கூப்பிட்டு எங்க பெருமைய அவங்க வாயாலேயே சொல்ல வைப்போம். இவ்ளோ புத்திசாலிங்களுக்கு என் கடையில வேலை இல்லைங்க, வேற இடத்த போய் பாருங்க. அப்படி சொல்லாதம்மா, ஒரு வாய்ப்பு கொடுத்து பாரு. எங்க வேலை உனக்கு கண்டிப்பா பிடிக்கும். ஐயோ, உங்களை பார்த்தா நீங்க புத்திசாலித்தனமா வேலை செய்யற மாதிரி தான் தெரியுது. ஆனா என்ன பண்றது, உங்களுக்கு என்கிட்ட வேலை இல்லையே, அதுதான் சொல்றேன். தயவு செஞ்சு கடுப்பேத்தாம கிளம்புங்க அப்படின்னு சரோஜா கையெடுத்து கும்பிட்டா. வேற வழியே இல்லாம மாமியார் மருமக சாரதா Anamika சேர்ந்து அந்த இடத்த விட்டு வேற இடத்துக்கு போனாங்க. என்ன அத்தை இது, வேலை கொடுங்க, நீங்க என்ன வேலை கொடுத்தாலும் செய்யலன்னு சொன்னா அந்த பொம்பளை வேலை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அவதான் சொன்னாலே நம்மள மாதிரி புத்திசாலிங்களுக்கு அங்க வேலை இல்லன்னு. அது ரொம்ப கெட்டியா சொன்னாங்கல்ல அத்த. நம்மள பார்த்ததுமே நம்ம ரொம்ப புத்திசாலிங்கன்னு அவளுக்கு தெரிஞ்சிருச்சு. அதான் நம்மளுக்கு வேலை கொடுக்கல. அவ வேலைய கொடுத்துட்டா அப்புறம் அவ என்ன பண்ணுவா? ஒன்னே ஒண்ணு, நம்ம புத்திசாலித்தனத்துக்கு அவளோட வேலைய கேட்கல, அதுதான் பண்ண தப்பு. இப்ப நம்ம எங்க போறோம்? கால் போன போக்குல போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். வேலை எங்க கிடைக்குதோ அங்க வேலை செய்வோம், புத்திசாலிங்கன்னு பேரை சம்பாதிப்போம் அப்படின்னு பேசிக்கிட்டு மாமியாரும் மருமகளும் கொஞ்சம் நடந்து போய்கிட்டே இருக்கும்போது ஒரு டிராவல் ஆபீஸ் வந்தது. சாரதா சந்தோஷப்பட்டு, மருமகளே, நமக்கு வேலை கிடைச்சிருச்சு. எங்க அத்த, ரோட்ல குப்பை பொறுக்கிற வேலையா அத்த? இல்லடி, அங்க பாரு அப்படின்னு மாமியார் சாரதா சொன்னதும் மருமக அந்த பக்கம் திரும்பி பார்த்தா. ஒரு டிராவல் ஆபீஸ் அங்க இருந்தது. அத்த, அங்க ஒரு டிராவல் ஆபீஸ் இருக்கு. நம்ம புத்திசாலின்னு பேர் எடுக்கக்கூடிய இடம் இதுதாண்டி, வா போலாம் அப்படின்னு சொல்லி மாமியார் சாரதா Anamika வை கூப்பிட்டுக்கிட்டு அந்த டிராவல் ஆபீஸ்க்குள்ள வந்தாங்க. அங்க அந்த டிராவல் ஏஜென்சியோட முதலாளி சுதர்ஷன் உட்கார்ந்திருந்தாரு. அவங்க கிட்ட வந்திருந்த மாமியார் மருமகளை பார்த்தாரு.
வாங்க வாங்க, உட்காருங்க.
அப்படின்னு சொன்னதும் மாமியாரும் மருமகளும் உட்காந்துட்டாங்க. Anamika மாமியார் காதுல விழற மாதிரி, இது என்னது அத்த, நம்ம வேலை தேடி வந்தா இந்த சார் நம்மள உட்காரலாம் சொல்றாரு, எனக்கு ஒண்ணுமே புரியலையே. ஏண்டிமா, இதுல புரியாததுக்கு உனக்கு என்ன இருக்கு? நம்ம எவ்ளோ புத்திசாலிங்கன்னு நம்ம முகத்தை பார்த்ததும் அந்த சாருக்கு தெரிஞ்சிருக்கு. அதான் நம்மள உட்கார சொல்லிட்டாரு. நீ எதுவும் பேசாம உட்காரு, அவர் என்ன சொல்றாருன்னு கேப்போம் அப்படின்னு சொன்னதும் Anamika மௌனமா உட்கார்ந்திருந்தா. அதுக்குள்ள ஒரு ஆபீஸ் பாய் வந்து ரெண்டு பேருக்கும் கூல் ட்ரிங்க்ஸ் கொண்டு வந்து ஆளுக்கு ஒண்ணு கொடுத்தான். ரெண்டு பேரும் ரொம்ப குழப்பமா பாத்துட்டு இருந்தாங்க. தம்பி, நான் வந்த விஷயத்த பத்தி அப்படின்னு சாரதா விஷயத்த சொல்ல முயற்சி பண்ணாங்க. அப்போ சுதர்ஷன் குறுக்கிட்டு,
நீங்கள் என்னோட ட்ராவல் ஆஃபீஸ்க்கு எதுக்கு வந்திருக்கீங்கன்னு எனக்கு முழுசாக புரிஞ்சுது. நீங்கள் எதுவும் சொல்ல தேவையில்ல. ஏதாவது இருந்தால் நம்ம அதை பற்றி அப்புறம் பேசிக்கலாம். முதல்ல கூல்ட்ரிங்க்ஸை குடிங்க.
அத்த, ஏதோ தப்பா இருக்கு, நம்ம வந்த விஷயத்த முதல்ல சொல்லிடலாமா? நீ கொஞ்சம் வாய மூடிக்கிட்டு இருக்கியா? இங்க வேலை தேடி வர்றவங்களுக்கு கூல் ட்ரிங்க்ஸ் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். மூடிக்கிட்டு குடி. நம்ம புத்திசாலிங்க, அந்த விஷயத்த மறந்துடாத. சரிங்க அத்த அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு கூல் ட்ரிங்க்ஸ் எடுத்து குடிச்சாங்க. அத பார்த்து சுதர்ஷன் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு.
இப்போ சொல்லுங்கள் மேடம், நீங்கள் எங்கே போகலான்னு இருக்கீங்க? நீங்கள் எத்தனை பேர் போகலான்னு இருக்கீங்க?
அப்படின்னு சுதர்ஷன் கேட்டதும் மாமியாரும் மருமகளும் குழப்பத்தோட முகத்தை பாத்துக்கிட்டாங்க. அவங்கள அப்படி பார்த்ததும் சுதர்ஷனுக்கு கொஞ்சம் டவுட் வந்துச்சு. ஆனாலும் மறுபடியும் கேட்டாரு.
மேடம், நான் கேட்ட கேள்விக்கு நீங்கள் இன்னும் பதில் சொல்லாமல் இருக்கீங்களே.
நாங்க உங்க ஆபீஸுக்கு வந்தது
உங்களை மாதிரி பெரிய மனுஷங்க என்னோட ட்ராவல் ஆஃபீஸ்க்கு எதுக்கு வருவீங்கன்னு புரியாத அளவுக்கு நான் ஒன்றும் அவ்வளோ பெரிய முட்டாள் இல்லைங்க. சொல்லுங்கள், டிக்கெட் எந்த ஊருக்கு புக் பண்ணணும்? எத்தனை பேருக்கு புக் பண்ணணும்? உங்களுக்கு அப்பர் வேணுமா ஸ்லீப்பர் வேணுமா?
அப்படின்னு சுதர்ஷன் சொன்னதும் Anamika மெதுவா சாரதாவோட காதுல சொன்னா. அத்த, இந்த ஆளுங்க நம்ம டூர் போகிறதுக்கு வந்தோம்னு நினைச்சிட்டு இருக்கோம். இப்பயாவது உண்மைய சொல்லுங்க. ஆமா மருமகளே, உண்மைய சொல்லணும். எனக்கு இப்பதான் புரிஞ்சு போச்சுமா. மாமியாரும் மருமகளும் எழுந்திருச்சு நின்னாங்க. அவங்கள குழப்பத்தோட பார்த்தாரு சுதர்ஷன். இங்க பாருங்க, என் பேரு சாரதா, இவ என் மருமக Anamika. நாங்க மாமியார் மருமக.
சரிங்க, அது ஏன் எழுந்து நின்றுட்டு சொல்கிறீங்க? உக்காஞ்சிட்டே சொல்லலாமே.
அது இல்லைங்க, முதல்ல எங்க அத்தை சொல்றது கேளுங்க, அதுக்கப்புறம் பாக்கி விஷயங்களை பத்தி பேசிக்கலாம்.
சரி, நீங்கள் சொல்லுங்கள் மேடம்.
அப்படின்னு சுதர்ஷன் சொன்னதும் சாரதா பேச ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் கேட்டுட்டு சுதர்ஷனுக்கு சிரிக்கிறதா அழறதான்னு தெரியல. இவங்க ரெண்டு பேரையும் பார்த்தா அவனுக்கு கோபம் கூட வரல, பரிதாபமா இருந்துச்சு.
நீங்கள் ரெண்டு பேரும் புத்திசாலி நிரூபிக்கிறதுக்காக வெளியே வந்து நீங்கள் ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு வேலை தேடுறீங்களா?
ஆமாப்பா.
சரிங்க, உங்கள் பையனையும் உங்கள் புருஷனையும் இங்கே வர சொல்லுங்கள். நீங்கள் புத்திசாலி தான். மருமகளுக்கு ஏற்ற மாமியார், மாமியாருக்கு ஏற்ற மருமகள்னு அவங்க கிட்ட சொல்கிறேன். வேணும்னா இது எல்லாத்தையுமே ஒரு பேப்பரில் எழுதி அதில் கையெழுத்தை போட்டு அவங்க கையிலே ஒப்படைச்சிடுறேன்.
அதெல்லாம் வேண்டாம் சார். நாங்க ரெண்டு பேரும் புத்திசாலிங்கன்னு நீங்க ஒத்துக்கிட்டு சொன்னீங்கன்னா அவங்க நம்ப மாட்டாங்க சார். நீங்க எங்களுக்கு ஒரு வேலை கொடுங்க, நாங்க அந்த வேலைய செய்யறோம், உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். அப்ப நாங்க அவங்கள வர சொல்றோம், அப்ப நீங்க சொல்றத சொல்லுங்க அப்படின்னு மாமியாரும் மருமகளும் சுதர்ஷனை கெஞ்சி கேட்டுட்டு இருந்தாங்க. அப்போ சுதர்ஷன் அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டுக்கிட்டு தூசி படிஞ்ச பஸ் கிட்ட வந்தாரு. ரெண்டு பேரும் அந்த பஸ் கிட்ட வந்தாங்க.
இங்கே பாருங்க, இந்த பஸ்ஸு இன்னைக்கு ஒரு கல்யாணத்துக்கு போக வேண்டியிருக்கு. கல்யாண வீட்டில் இதை பார்த்தாங்கன்னா இது பஸ்ஸு தானான்னு அவங்களே அசந்து போயிடணும்.
கண்டிப்பா சார் அப்படின்னு சொன்னதும் சுதர்ஷன் அங்கிருந்து கிளம்பி தன்னோட சீட்ல உட்காந்துக்கிட்டு ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தாரு. ஒரு மணி நேரம் போச்சு. சுதர்ஷன் வந்து பார்த்தாரு. மாமியாரும் மருமகளும் அந்த பஸ்ஸ பழைய இரும்பு கடைக்கு போற மாதிரி தயார் பண்ணிருந்தாங்க. அத பார்த்து சுதர்ஷனுக்கு கோவம் வந்துருச்சு. பல்ல கடிச்சாரு. ஒரு ராடை எடுத்தாரு. அத பார்த்து மாமியாரும் மருமகளும் அங்கிருந்து ஓடிட்டாங்க. ஓடி வந்தவங்க ஒரு தாபா கிட்ட வந்து சேர்ந்தாங்க. அத்த, நம்ம பார்க்க அழுக்கா இருக்கோம், முதல்ல கை கால்களை போய் கழுவிக்கலாம். அதோ மருமகளே, அங்க தண்ணி இருக்கு வா அப்படின்னு சொல்லி மாமியாரும் மருமகளும் அங்க வந்து கை காலை சுத்தமா கழுவுனாங்க. உணவகத்துல வந்து உக்காந்தாங்க. அந்த உணவகத்துல வேலை செய்யற சந்துரு மாமியார் மருமக கிட்ட வந்து,
என்ன சாப்பிட்றீங்க?
நாங்க சாப்பிட வரல.
உங்கள் கோலத்தை பார்த்தாலே தெரியுது வேலை செய்ய தான் வந்திருக்கீங்கன்னு. இன்றைக்கி சப்பாத்தி செய்கிறவங்களும் லீவு வரலை. ஹோட்டலில் சாப்பிடவும் நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க. உங்களுக்கு சப்பாத்தி செய்ய வரும் இல்லையா?
அடடே, சப்பாத்திய நாங்க அற்புதமா சுடுவோமே. என் மருமக இருக்காளே, சப்பாத்திய நிலா மாதிரி வட்டமா சுடுவா தெரியுமா
சரி, ரெண்டு பேரும் உள்ளே போங்க, சப்பாத்தியை நல்லபடியாக செய்யுங்க.
அப்படின்னு சொன்னதும் மாமியாரும் மருமகளும் சப்பாத்தி சுட போயிட்டாங்க. சாரதா தண்ணி அதிகமா ஊத்தி மாவ பெச பெசன்னு பெசஞ்சாங்க. Anamika இந்த பக்கம் நெருப்புல சப்பாத்திய டைரக்டா போட்டு கருகருன்னு செஞ்சா. தீஞ்ச ஸ்மெல் வெளிய வந்துச்சு
இது என்ன தீஞ்ச ஸ்மெல் இவ்வளோ ஹெவியாக வருது? உள்ளே என்ன நடக்குதுன்னு தெரியலையே.
அப்படின்னு நினைச்ச சந்துரு கிச்சன்ல வந்து பார்த்தாரு. Anamika செஞ்சிட்டு இருந்த சப்பாத்தி எல்லாம் கருகருன்னு இருந்துச்சு.
ஏம்மா, சப்பாத்தி நல்லபடியாக சுட்டு கொண்டு வாங்கன்னு சொன்னால் இங்கே என்ன நடக்குது?
நான் சப்பாத்தி மாவை பெசையறேன் சார் அப்படின்னு சொல்லி நல்லா தண்ணிய கலந்த மாவை காமிச்சாங்க. நான் சப்பாத்திய சுட்டுக்கிட்டு இருக்கேன் சார் அப்படின்னு சொல்லி தீஞ்சு போன சப்பாத்திய காமிச்சுக்கிட்டு இருந்தா. ரெண்டையும் பார்த்துட்டு சந்துரு தலையிலே கைய வச்சாரு. அமாவாசைக்கு நல்லா கருப்பா இருக்கும்ல அப்படின்னு சொன்னதும் சந்துரு அழுதுகிட்டே அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து அவங்க முட்டாள்தனத்துக்கு ஒரு பெரிய கும்பிடு போட்டாரு. அவரோட கவலைய புரிஞ்சுகிட்ட மாமியாரும் மருமகளும் அந்த இடத்த விட்டு வீட்டுக்கு வந்தாங்க. வீட்ல இருந்த அப்பா புள்ள கிட்ட அன்னைக்கு நடந்த எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்பா புள்ள ரமேஷும் பிரசாதும் சிரிச்சாங்க. Anamika சாரதா ரெண்டு பேரும் வெளியில போய் நாங்க ரொம்ப புத்திசாலி அப்படிங்கறத காமிக்க என்ன பாடுபட்டாங்களோ அத அப்பா புள்ள ரெண்டு பேரும் கேட்டு கெக்க புக்கேன்னு சிரிச்சாங்க. இப்படி வீட்ல கணவன்கள் புத்திசாலி இல்லன்னு சொன்னதுக்கு நாங்க முட்டாள்கள் இல்ல அப்படிங்கறத ப்ரூவ் பண்றதுக்காக இந்த மாமியார் மருமக சாரதா Anamika ரெண்டு பேரும் மார்க்கெட்டுக்கு போய் வேலை தேடுற பிரயத்தனத்துல நிறைய பேருக்கு இம்சை கொடுத்துட்டு வந்திருக்காங்க. இப்போ Anamika சாரதா புத்திசாலிங்களா இல்ல முட்டாள்களா? நீங்களே சொல்லுங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.
வீட்டு முன்னாடி இருந்த ட்ரக்கை ஏழை மருமக Anamika தொடச்சிக்கிட்டு இருந்தா. அர்ச்சனா அழகா ரெடியாகி வெளியே வந்தா.
எங்கடா போற? கீர்த்தி வரேன்னு சொல்லியிருக்கா மம்மி. அவ கூட விளையாடுறதுக்காக போகணும், அதுக்காக தான் வந்தேன். அர்ச்சனா, நீ கீர்த்தியோட விளையாடு, ஆனா எப்பவுமே அவளோட வீட்டுக்கு மட்டும் போக கூடாது. அவங்க ரொம்ப பணக்காரங்க. அவங்க அப்பாக்கு பணக்காரங்கள தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நம்மள மாதிரி ஆளுங்கள தெரியாது. நம்மள மாதிரி ஆளுங்கள பார்த்தா திட்டுவாரு. ஏதாவது கோவம் வந்தா அடிக்க கூட செய்வாரு.
இப்படி சொல்லிட்டே இருக்கும்போது வீட்டில் இருந்த ரமேஷ் அவங்க கிட்ட வந்தார். Anamika, அர்ச்சனாவும் கீர்த்தனாவும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ். சேர்ந்து விளையாடுவாங்க, சந்தோஷமா இருப்பாங்க. குழந்தை மனசுல தேவையில்லாத பயத்தை நீ ஏன் வர வைக்கிற?
பயம் இல்லைங்க, முன் ஜாக்கிரதை. அவரை பத்தி நமக்கு தெரியும் இல்லையா?
அதை பத்தி பெரியவங்க நம்ம பார்த்துக்கலாம். கீர்த்தனாவும் அர்ச்சனாவும் கள்ளங்கபடம் இல்லாதவங்க. அவங்களுக்கு இதெல்லாம் எதுக்கு சொல்லு?
என் பயம் எனக்கு தான் தெரியுங்க.
சரி Anamika, நான் ஆக்டிங் டிரைவராக வெளியூர் போகிறேன். வர்றதுக்கு 2-3 நாள் ஆகும். வீட்டில் எல்லாரும் பத்திரமா இருங்க.
ஆ சரிங்க, நீங்களும் அங்க ஜாக்கிரதையா இருங்க.
தர்பூசணி லோடுக்காக சங்கரண்ண ஃபோன் பண்ணுவார்.
நான் ட்ரக்கை எடுத்துட்டு போயிடுறேங்க. எனக்கு தான் அதை ஓட்ட தெரியுமே. என்கிட்ட லைசென்ஸ் கூட இருக்கு. நீங்க ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க. டாடி, கீர்த்தி வந்ததும் நான் அவளோட விளையாட போவனே.
சரிடா செல்லம், அடிபட்டுக்காம ஜாக்கிரதையாக விளையாடணும், சரியா? அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷ் அங்கேருந்து கிளம்புனார். அதே ஊரில் சுந்தர்னு ஒரு பணக்கார ஆள் இருந்தார். அவரோட மனைவி சுமதி இறந்ததுலேருந்து பொண்ணு கீர்த்தனாவை ரொம்ப செல்லமாக வளர்த்துட்டு வந்தார். எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாமல் வேணான்னு சொல்லாமல் பொண்ணு எப்பவுமே சந்தோஷமாக இருக்கணும்னு விதவிதமான பொம்மைங்களை வாங்கி வாங்கி தருவார். ஒரு நாள் கீர்த்தனா,
அப்பா, பேட்டரியில ஓடுற கார் எனக்கு வேணும்பா.
நம்மக்கிட்ட ஏற்கனவே நிறைய கார் இருக்கேம்மா.
நான் விளையாட போகணும்னா அந்த பெரிய கார்ல என்ன பார்த்து எல்லா பேரும் பயந்து போறாங்கப்பா. என் கூட யாரும் விளையாட மாட்டாங்க. அதனால பேட்டரியில சின்னதா கார் வேணும்.
கண்டிப்பா செல்லம், நீ கேட்டன்னா அந்த வானத்தில் இருக்கிற நிலவையே வாங்கி தருவேன். நீ எப்பவுமே சந்தோஷமா இருக்கிறது தான் எனக்கு முக்கியம்.
அதெல்லாம் வேண்டாப்பா, நான் கேட்ட காரை மட்டும் கொடுங்க, அதுவே போதும்.
இப்போவே வாங்கி தரேம்மா அப்படின்னு சொல்லி உடனே சுந்தர் ஃபோனில் கார் ஆர்டர் பண்ணார். கொஞ்ச நேரத்திலேயே பேட்டரியில் ஓடுற கார் வீட்டுக்கு வந்து சேர்ந்தது. அந்த காரை பார்த்ததும் கீர்த்தனா ரொம்ப சந்தோஷப்பட்டு, அப்படி சொல்லிட்டு கீர்த்தனா வீட்டிலிருந்து கிளம்ப ஆரம்பிச்சா. எங்கம்மா கிளம்பிட்ட?
என்னோட ஃப்ரெண்டு அர்ச்சனா வீட்டுக்கு போறேன்பா. அவ கூட விளையாடிட்டு வரேன்பா. இந்த ஊர்ல இருக்கிறதுலே என்ன பார்த்து பயப்படாம என் கூட விளையாடுற ஒரே ஒருத்தி அர்ச்சனா மட்டும்தான்ப்பா.
ஆனாமா, அவங்க ரொம்ப ஏழையாச்சே. கீர்த்தனாவோட அப்பா ட்ரக் ஓட்டிக்கிட்டு இருக்காரு. நம்ம கொடுக்குற காசுல தான் அவங்க குடும்பமே நடக்குது.
நம்ம அவங்களுக்கு பணத்தை தானமா ஒன்னும் தரலையேப்பா. நமக்கு அவங்களோட வேலை தேவைப்படுது. அதுக்கு நம்ம அவங்களுக்கு பணம் தந்துடுறோம். நமக்கு தேவை, அவங்களுக்கு அவசியம்
அப்படின்னு சொன்னதும் சுந்தர் எதுவும் பேச முடியாம மனசுக்குள்ளேயே, ஒன்றும் சொல்லக்கூடாதுமா, அந்த அர்ச்சனாவை நல்லா மிரட்டி வச்சாதான் உன் கூட விளையாட வரமாட்டா. நீ பணக்கார மகாராணின்னு அப்பதான் புரியும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டாரு. கீர்த்தனா பேட்டரி காரில் அர்ச்சனா வீட்டுக்கு போனா. அர்ச்சனாவும் கீர்த்தனாவும் சேர்ந்து அவங்க வீட்டு வாசல்ல இருந்த காலி இடத்துல விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. மல்லிகா வீட்டு வேலையும் செஞ்சுக்கிட்டு அவங்களையும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நாட்கள் இப்படியே நல்ல மாதிரி போச்சு. ஒரு நாள் சாரதா அம்மாவும் பிரகாசம் ஐயாவும் தீர்த்த யாத்திரையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாங்க.
ஏண்டிமா Anamika, என் பேத்தி அர்ச்சனா எங்க? கீர்த்தியோட விளையாட போயிருக்கா அத்த.
ஏ அம்மா, அந்த சுந்தர் பொண்ணு இன்னும் நம்ம வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காளா
வந்துட்டு தான் இருக்கா மாமா. ரெண்டு பேரும் நல்லா தான் விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த சுந்தர பத்தி உனக்கு சரியா தெரியாதுடிமா
அப்படின்னு சாரதா அம்மா சொன்னதும் Anamika பயத்தோட,
ஏன் அத்த, ஏன் அப்படி சொல்றீங்க? அந்த ஆளுக்கு சின்னவங்க பெரியவங்கன்னு வித்தியாசம் இல்ல. தனியா மாட்டினாலே போதும், ரொம்ப பயமுறுத்துவான், திட்டுவான், எதிர்த்து பேசினா அடிக்கவும் செய்வான். இது நான் எவ்ளோ சொன்னாலும் அந்த பொண்ணுக்கு புரியவே மாட்டேங்குது அத்த.
இப்படி சொல்லிட்டே இருக்கும்போது அர்ச்சனா அழுதுகிட்டே கன்னத்துல கைவிரல் பதிஞ்ச மாதிரி வீட்டுக்கு வந்தா. அர்ச்சனாவை அப்படி பார்த்ததும் Anamika, சாரதாம்மா, பிரகாசம் ஐயாவுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அர்ச்சனா மூலமா சுந்தர் தன்னை மிரட்டினதையும் அவங்க பொண்ணு கூட விளையாடக்கூடாதுன்னு அடிச்சதையும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. இருந்தாலும் 3 பேரும் பக்கத்து வீட்டுக்காரங்க கூட பிரச்சனைக்கு போக வேணான்னு இனிமேல் அங்கே போகக்கூடாதுன்னு அர்ச்சனா கிட்ட சொல்லிட்டாங்க.
இனிமே நீ அந்த கீர்த்தியோட விளையாடாதடா. அம்மா, தாத்தா, பாட்டி, நம்ம கூட பெரிய வீடு வாங்கலாம், பெரிய கார் கூட வாங்கலாம். அப்படின்னா நம்மளும் பெரிய பணக்காரங்கள் ஆயிடுவோம் இல்லையா? சரிடா தங்கம், அப்பா ஊருக்கு போயிருக்காரு இல்லையா, வந்ததும் அவர்கிட்ட நான் சொல்றேன்
அப்படின்னு அர்ச்சனாக்கு சமாதானம் சொன்னாங்க. ஒரு நாள் Anamika வீட்டுக்கு சங்கரண்ணா வந்தார்.
அண்ணா, அவர் என்கிட்ட சொன்னாரு. நான் போய் ட்ரக்க எடுத்துட்டு வரேன்.
உனக்கு ட்ரக்கு ஓட்ட தெரியுமாம்மா?
தெரியும் அண்ணா
அப்படின்னு சொல்லி Anamika ட்ரக்கு ஓட்டிக்கிட்டு போனா. சங்கரண்ணனும் கூட போனார். ட்ரக்கை ஓட்டிக்கிட்டு தர்பூசணி தோட்டத்துக்கு போனாங்க. அனாமிகாவும் சங்கரண்ணனும் ட்ரக்குலேயே உக்காந்துக்கிட்டு இருக்க தோட்டக்காரங்க ட்ரக்கு ஃபுல்லாக தர்பூசணியை ஏற்றிட்டாங்க. சில மணி நேரம் கழிச்சு Anamika காலி ட்ரக்கோட வீட்டுக்கு வந்தா.
ட்ரக்கில் பார்த்தா ஒரு தர்பூசணி பழம் இருந்தது. அந்த தர்பூசணியை வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்தா Anamika.
ஏது மருமகளே? சங்கரண்ணா கொடுத்தாரு அத்த. அரிங்க, எல்லாரும் சாப்பிடலாம்
அப்படின்னு சொல்லி பெட்ரூம்குள்ளே போயிட்டா. சாரதா அம்மா தர்பூசணி எடுத்துக்கிட்டு கிச்சனுக்கு போயிட்டாங்க. தர்பூசணியை நறுக்கி ஹாலுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. எல்லாரும் தர்பூசணியை சாப்பிட்டாங்க. அர்ச்சனா மட்டும் சந்தோஷமா
பாட்டி, இது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு இன்னொரு பீஸ் கொடுங்க. எடுத்துக்கோடிமா
அப்படின்னு சொல்லி இன்னொரு தர்பூசணி துண்டை அர்ச்சனாக்கு கொடுத்தாங்க சாரதா அம்மா. அர்ச்சனா அந்த துண்டையும் ரொம்ப ரசித்து சாப்பிட்டா. அப்படியே அன்னைக்கு இரவு நேரம் வந்துச்சு. மறுநாள் அர்ச்சனா அம்மா கிட்ட,
அம்மா, எனக்கு நம்ம நேத்து சாப்பிட்ட மாதிரி தர்பூசணி பழம் வேணும். நேத்து நான் தர்பூசணி லோடு எடுக்க போன அப்ப கிடைச்சது. இன்னைக்கு கேட்டா எப்படிடா கிடைக்கும்?
இப்படி சொல்லிட்டே இருக்கும்போது சாரதம்மா வீட்டிலிருந்து தர்பூசணி எடுத்துகிட்டு வந்தாங்க.
மருமகளே, இது எங்க இருந்து வந்தது? நேத்து ஒண்ணுதானே கொண்டு வந்த? ஆமா அத்த, நான் ஒண்ணுதான் கொண்டு வந்தேன். இது எங்க இருந்து வந்திருக்கும் தெரியலையே
அப்படின்னு Anamika ஆச்சரியமாக சொல்லிட்டு இருக்கும்போதே அவங்க கையில் இருந்த தர்பூசணி பழம் பேச ஆரம்பிச்சிடுச்சு.
நான் ஒரு மாய தர்பூசணி பழம். என்னை சாப்பிட்டு நான் நல்லா இருக்கேன்னு சொன்னா போதும், நான் மறுபடியும் முழுமையடைவேன்.
இப்படி தர்பூசணி சொன்னதும் சாரதாமா மயங்கி கீழேயே விழுந்துட்டாங்க. அனாமிகாவும் அர்ச்சனாவும் தர்பூசணி எப்படி பேசுதுன்னு பிரமிப்பா ஆச்சரியத்தோட பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
நான் பேசிக்கிட்டு இருக்கிறது உங்ககிட்ட தான், என்கிட்ட நீங்க பேச மாட்டீங்களா?
இப்படி அந்த தர்பூசணி கேட்டதும் அனாமிகாவும் அர்ச்சனாவும் பிரமிப்பிலிருந்து மீண்டாங்க.
என்னால இத நம்பவே முடியலையே. நிஜமாவே நீ மாய தர்பூசணியா? ஆமாம் பவ்யா, உனக்கு வேணும்னா என்ன வெட்டி சாப்பிட்டு நல்லா இருக்கேன்னு சொல்லி பாரு, நான் மறுபடியும் முழுமையடைஞ்சிருவேன்.
இப்படி சொன்னதும் மல்லிகா வீட்டுக்குள்ள போய் கத்தி எடுத்து தர்பூசணியை கட் பண்ணாங்க. அந்த பழத்தை அர்ச்சனா ருசிச்சு சாப்பிட்டா.
இந்த தர்பூசணி நல்லா இருக்கு
அப்படி சொன்னதும் மறுபடியும் அந்த தர்பூசணி முழுசா வந்துச்சு. அனாமிகாவும் அர்ச்சனாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
இப்போ நீ நம்புறியா அர்ச்சனா? இப்ப நான் நம்புறேன். நான் என்ன கேட்டாலும் தருவியா? கேட்டு பாரு, கொடுப்பனா இல்லையாங்கிறது உனக்கே தெரியும். எனக்கு தர்பூசணி கார் வேணுமே.
அப்படி அர்ச்சனா கேட்டதும் அந்த தர்பூசணி காரா மாறிடுச்சு.
அம்மா அம்மா வாமா, நம்ம இந்த தர்பூசணி கார்ல ஒரு ரவுண்ட் போலாம்
அப்படி அர்ச்சனா சொல்லிட்டே இருக்கும்போது சாரதாமா மூச்சுக்கிட்டாங்க. தர்பூசணி காரை பார்த்தாங்க.
என் கண்ணை என்னாலே நம்ப முடியலையே, இந்த கார் எங்க இருந்து வந்ததுடி? அதெல்லாம் நான் அப்புறமா சொல்றேன் அத்தை, முதல்ல கார்ல ஏறுங்க.
அப்படி சொன்ன உடனே சாரதாம்மா, Anamika, அர்ச்சனா கார்ல ஏறினாங்க.
எங்க போறது பவ்யா குட்டி? அந்த சுந்தர் வீட்டுக்கு போலாமா
அப்படின்னு அர்ச்சனா சொன்னதும் தர்பூசணி காரு சுந்தர் வீட்டுக்கு போச்சு.
சுந்தர் தர்பூசணி காரில் வந்த அர்ச்சனா, Anamika, சாரதாமாவை பார்த்து ஷாக் ஆயிட்டாரு.
அங்கிள், உங்ககிட்ட பணம் இருக்குன்னு அன்னைக்கு ஒரு நாள் என்ன சின்ன பாப்பான்னு கூட பார்க்காம நீங்க அடிச்சிங்க. அது மட்டும் இல்ல, என்ன என்னெல்லாம் சொல்லி திட்டுனீங்க. இப்போ உங்ககிட்ட இருக்க பணத்தை வச்சு இந்த மாதிரி ஒரு தர்பூசணி கார் வாங்குங்க பார்க்கலாம். உங்களுக்கு இது கிடைக்கவே கிடைக்காது.
அப்படி சொன்னதும் இதெல்லாம் கேட்டு கீர்த்தனா ரொம்ப கஷ்டப்பட்டா.
என்ன டாடி இது? நீங்க என் ஃப்ரெண்ட அடிச்சிங்களா? அதனால தானா அர்ச்சனா என்கிட்ட கொஞ்ச நாளா பேசுறது கூட இல்ல, என்ன பார்க்கவும் வரல, என் கூட விளையாடவும் வரல, உங்களால தானே? ஆமா பவ்யா, இந்த விஷயத்த உன்கிட்ட சொன்னா நீ கவலைப்படுவேன்னு நான் தான் உன்கிட்ட சொல்லாம விட்டுட்டேன். I hate you daddy, I hate you. இவ்ளோ நாளா அர்ச்சனா வராததுக்கு அவங்க வீட்ல வேணான்னு சொன்னாங்கன்னு நினைச்சேன். ஆனா இப்பதான் தெரியுது, அவளை திட்டி சின்ன குழந்தைன்னு கூட பார்க்காம அவளை நீங்க அடிச்சிருக்கீங்களேப்பா. எனக்கு உங்களை பிடிக்கவே இல்ல, போயிடுங்க.
அப்படின்னு சொல்லி கீர்த்தனா அழ ஆரம்பிச்சா. உடனே கீர்த்தனாவை அர்ச்சனா சமாதானப்படுத்தினா. அதுக்கப்புறம் அர்ச்சனாவும் கீர்த்தனாவும் தர்பூசணி காரில் சந்தோஷமாக சுற்றுனாங்க. இப்போ சுந்தரும் தன்னோட தப்பை உணர்ந்துட்டாரு. அதுக்கப்புறம் அர்ச்சனாவும் கீர்த்தனாவும் தர்பூசணி காரில் சந்தோஷமாக சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. இதுதான் இவங்க கதை. மறுபடியும் இன்னொரு அற்புதமான கதையில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.